Sitting today, anybody?
I felt five jerks.
Five jerks.
Motor சத்தம் கொஞ்ச நேரம் கேட்கல.
அறிஞ்சு போச்சோ இல்லையா?
ஓடிட்டு இருந்தது, நமக்கு கொஞ்ச நேரம் கேட்கல.
அதான் விஷயம். அதனால்தான் இப்ப தனிமையில உட்காந்து மெடிடேஷன் பண்ணிட்டு அர்த்தம் இல்லை. எல்லாம் சமாதியில போச்ச மாதிரி தெரியும். ஒரு பட்டறை பக்கத்துல உட்கார்ந்து டொண்டு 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 டொண்டுன்னு நடிச்சுட்டு இருப்பான். அங்க உட்கார்ந்து நமக்கு எல்லாம் மறந்து போய் உட்காடுறோமா? ஷாஜாபூர்ல பக்கத்துல ஒரு கோவில், பாபுஜி ஸ்டார்ட் மெடிடேஷன், அவன் டோடாங் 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 ஆரம்பிச்சான்.
மணம்பாக்கத்துல இருக்கு மாஸ்டர்.
இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை 5 மணிக்கு ஆரம்பிச்சுவாங்க. என்ன தட்டுங்கள் தரட்டும் கேளுங்கள் கூட இயேசு கிறிஸ்து. ஒரு கருத்தே உண்டு. அதாவது சப்தம் இல்லைன்னா சைலன்ஸ் இருக்கா? என்ன நம்ம சைலன்ஸு சத்தம் போட்டு அதுல இருந்து விலகினாதான் இது சைலன்ஸ்ன்னு நம்ம அறிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். பர்மனண்டா சைலண்டா இருந்தா ஒண்ணுமே தெரியாது. அதனால நாலேஜ் பை கான்ட்ராஸ்ட் இல்லையா? இதை விட அது வெளுப்பு, இதை விட இது கருப்பு இல்லையா? எல்லாம் கான்ட்ராஸ்ட் கம்பேரிசன் தான். God cannot be known either by contrast or by comparison Babuji சொல்லியிருக்கார். கடவுள் இவனோட உயரம் ஜாஸ்தின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. லாலாஜியை விட கொஞ்சம் அவர் எந்த கொடுத்தான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால தான் வேதத்துல சொல்றது bigger than the biggest, smaller than the smallest தான்.
அணுவுக்கு மணுவாய் அப்பாவுக்கு அப்பா.
ஆமா, அனோர நீயான் மகத்துவம் நீயான், உனக்கு எப்படி புரிஞ்சுதோ புரிஞ்சுக்கோ. நம்ம வச்சுட்டு கொடையான எப்படிடா ரெண்டுமா இருக்க முடியும் இல்லையா? பிக்கஸ்டோடு பெருசு, அணுவோடு சிறுசு, இது எதுவா இருக்க முடியும்? அப்படி நம்ம அறிவை உபயோகிக்கிறோம். அறிவுக்கு அப்பால் பட்டதுன்னா சரி, எப்படி அதை உணர்றது? பாபுஜி சொன்னார் உட்கார்ந்து மெடிடேஷன் இல்லையா?
God is confusion, Amma.
அது கன்ஃபியூஷன் தான். காடை பத்தி நம்ம ரொம்ப யோசிச்சோன்னா கன்ஃபியூஷன், சிந்திக்க கூடாது. இப்போ வெளிநாட்டுகள் எல்லாம் அவளுக்கு ரொம்ப மனசுல அமைதியே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு பயம், ஒரு சந்தேகம், சங்கோச்சம். இந்த மாதிரி ஒரு நல்ல மெடிடேஷன் ஆனப்புறம் 2 பேர் கிட்ட வருவா. ஐயோ ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்தது. பீஸ்ஃபுல்லா இருந்ததுக்கு ஐயோன்னு ஒரு ஐயோ ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா என்ன அர்த்தம்? இல்லை, நிஜமாவே பீஸ்ஃபுல்லா இருந்ததா இல்லையா அப்படின்னா நான் சொல்றது உன்னோட எக்ஸ்பீரியன்ஸே நீ நம்பலைன்னா வேற எதை நம்ப போற? இல்லையா? இப்போ ஜிலேபி சாப்பிட்டு பார்த்து ரொம்ப சுவையா இருக்குன்னு, நிஜமாவே இது சுவையா இருக்கு, நீ கொஞ்சம் கடிச்சு பாருந்தாங்க. நம்ம சாதாரணமான போனோம் ஒண்ணு மூணு நான் ரெண்டுமா சாப்பிட்றேன். ஸோ அனுபவத்துல நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வரும். சுய அனுபவத்துல நம்ம பிறரோட அனுபவத்துல நம்ம நம்பிக்கை வைக்கிறோம். அவன் காசிக்கு போனான் நல்லவரா திரும்ப போறான், நானும் காசிக்கு போறேன் இல்லையா? நம்ம காசிக்கு போயிட்டு என்ன வரும்? என்னடா அது ஒரு அழுக்கு காசி, அது நான்சென்ஸ், பணத்தை போட்டு எரிச்சு இழுத்து போடுறான். அதுவும் நிஜம்தான். அதுக்குதான் இந்த ஹம்ச பட்சிகளோட உதாரணம் ரொம்ப தேவை. ஒருத்தன் கண் பார்வை அந்த படத்தை பத்தி பக்கம் தான் போறது, இன்னொருத்தன் கங்கை ரொம்ப தூய்மையான நெதிர்ப்பு அதில் குளிக்கிறான் நம்பிக்கையோட. ஒரு கதையே இருக்கிறத பத்தி. ராமநாதபுரத்துல ஒன்றும் தண்ணியே கிடையாது, ஒரு பாலைவனம் தானே. அங்க ஒரு சிறுவன் எனக்கு ஆன்மீகம் வேணும், கடவுளோடு வந்து ஐக்கியமானு சொன்னானோ. ஒருத்தர் சொன்னாரா, ஒரு ஞானி, ஒரு பெரிய நதி இருக்கு, அங்க போய் குளி, எல்லாம் போடும் பாவம். இவன் ஒரு 10 மைல் வந்தா ஒரு சாக்கடை போயிட்டு இருக்கு, அதுல உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சான். இதாத்தான் இருக்கும் கங்கை அப்படின்னு. 10 வருஷ காலம் ஆச்சு. ஒரு ஞானி வந்தார், என்னப்பா இந்த சாக்கடையில குளிச்சுட்டு இருக்கே நீ, எத்தனை வருஷமா? 10 வருஷம். ஏன் இப்படி? அந்த ஞானி சொன்னார், கங்கையில போய் குளி, எப்படி விசாலமா இருக்கும் தண்ணி, இதான் விசாலமா இருக்க நம்ம ஊர் தண்ணி அது ராமநாதபுரத்துல. இதல்லடாப்பா இன்னும் கொஞ்சம் தூரம் போய் இருக்குன்னு போனா ஒரு வாய்க்கால், தஞ்சாவூர் ஜில்லா கண்டுட்டான், வாய்க்கால்ல குளிச்சுட்டு. இந்த மாதிரி 10 10 வருஷத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா போய் இவன் போய்க்கே போச்சு வரல, அவனுக்கு காலமாயி போறான். போனா அங்க பார்த்தாக்க சொர்க்கத்துல பிரபு உட்கார்ந்துருக்கார். அங்க ஒரு கோர்ட் மாதிரி யாரை எங்க அனுப்பலான்னு ஒரு இது நீதிமன்றம் நினைச்சுங்களேன், இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பலாமா இவனை நரகத்துக்கு அனுப்பலாமா ஒரு கோட்பாடு. அப்போ இந்த இவனுக்கு இந்த ஞானிகள்லாம் சொன்னா பாரு, இது கங்கை இல்லை, இது கங்கை இல்லை, இது கங்கை இல்லை, அத்தனை பேரையும் நரகத்துக்கு அனுப்பினார். அவனுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிங்க. அவன் கங்கான்னு நம்பி குடிச்சான்னா அதுதான் கங்கை. கங்கை எங்க இருக்கு? மனசுல இருக்கு. தூய்மை எது, பாபம் எது, புண்ணியம் எது, எல்லாம் நம்ம மனசுல இருக்கு. பாவம்னு நினைச்சிட்டு ஒரு காரியம் செஞ்சோம்னா அது பாவம் தான். கடவுள் சொல்றது இல்லை. கடவுளுக்கு பாபம் எது, புண்ணியம் எது, சுத்தம் எது, அசுத்தம் எது, இல்லையா? மெய் எது, பொய் எது, கடவுளுக்கு ரெண்டும் கிடையாது. நான் வந்து பொய் சொல்றேன், எனக்கு கண்ணவன் கொடுத்ததை நான் பொய் சொல்றேன். என்னோட கருத்துக்கே நான் கட்டுப்பட்டு அதுக்கு நானே தன்னை சபிச்சுட்டு அதோடைய ரிசல்ட்டு நானே உபயோகம் பண்ண முடியாது ஆயிடும். புரியுதா? அதனால கடவுள் இருக்கார், கடவுளோட கட்டளை இருக்கு அப்படின்னா எல்லாம் சும்மா.
கடவுளும் சொல்லாரு, கத்திரிக்காயும் சொல்லல. நம்மளா நம்மளை கொடுமைப்படுத்திக்கிறது, நம்மளா நம்ம தீமைப்படுத்திக்கிறது. ஐயோ நீங்க இந்த மாதிரி பட்டானே அப்படின்னாக்க போச்சு. ஸோ சுத்த மனசோட செஞ்சாக்க எல்லா காரியமும் சுத்தம் தான். பரிசுத்த மனசோட செஞ்சா எல்லாம் பரிசுத்தம் தான். ஒரு கிறிஸ்தவரை பத்தி ஒரு கதை இருக்கு. ஒரு பையன், சைனாக்கார பையனை ஒரு ஃபாதர் அவனை வந்து கிறிஸ்தவன் ஆக்கி விட்டார், கேத்தலிக். அவன் வந்து சைனாமனுக்கு ஜான் சைனமன் ஒரு பேர் கொடுத்தான். வெள்ளிக்கிழமை நீ மாம்சம் சாப்பிடக்கூடாது, ஓடி சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டார். 20 வருஷம் அவன் பார்த்தான், சமாளிச்சுட்டான் எப்படியோ. 21வது ஆண்டுல ஒரு நாள் அப்படி போயிட்டு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்ல மீன் என்ன வாத்து என்ன டப் டப் டப்னு வாசல் வந்துட்டு உள்ள போயிட்டான். அவனால முடியல, அன்னைக்கு கட்டுப்படுத்திக்க முடியல.
வாழ முடியல.
போனா வாத்து என்ன மீன் என்ன கோழி என்ன வச்சு நல்லா சாப்பிட்டு ஃபாதர் வந்துட்டார். ஜான் நீ என்ன பண்றாரு? சாப்பிட்டு இருக்கேன் சாமி. என்ன சாப்பிட்டு இருக்க தெரியுமா? எல்லாம் வெஜிடேரியன் தான் நான் சாப்பிட்டு. ஃபாதர் சொல்லலையா வெள்ளிக்கிழமை சாப்பிடக்கூடாது, நீ சாப்பிடுறத மாத்திரம் இல்லை பொய் வேற சொல்ற, ரெண்டு பாப்பமாச்சுன்னாரு. இல்லவே இல்லை, நான் செய்யறது சத்தியம். எப்படி ராடு கேட்டார். 20 வருஷம் முன்னே நீ கொஞ்சம் தண்ணி எடுத்து நல்லா தெளிச்சுட்டு நீ ஜான் சைரமன் இன்னிலிருந்து நீ கிறிஸ்துவன், நான் இன்னைக்கு கொஞ்சம் ஜலம் எடுத்து எல்லாத்தையும் தெளிச்சு எல்லாம் வெஜிடபிள். அந்த மாதிரி நம்ம வச்சதான் சட்டம். இது ரெண்டு பக்கமா எடுத்துக்கணும். அவன் தன்னுடைய சுயநலத்துக்காக செஞ்சான். இன்னொரு பக்கம் பார்த்ததுன்னா இன்னைக்குலே நீங்க அபியாசம் பாபு இல்லையா? ஸ்டார்ட் மெடிடேஷன் ஸ்டார்ட் அப்படின்றார். ஆஹா நான் அபியாசி அப்படின்னு வரும். இது எதுவே நம்மள கடையேற்ற போறது? நம்பிக்கை. நம்பாம ஒரு குருட்ட உட்காந்துன்னா பிரயோஜனமே இல்லை. அவன் கடவுளே வந்து சாட்சாத்தா உட்கார்ந்து இருக்கு, பிரயோஜனம் கிடையாது. இந்த காலமேகமா யாரோ ஒரு கவியை பத்தி சொல்லுவாரு கோவில்ல உட்கார்ந்து. காலமேகம்னா ஞாபகம் இல்லை, வள்ளலாரா? காலமேகம் தான் ஒருத்தன் உட்கார்ந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கான் 20 வருஷமா. தேவி வந்துட்டா அடிக்கு ஒரு தேவடியா பாய் ரூபத்துல வந்து வாய் பொருளா வெத்தலை வந்து அவனை தோலை தட்டி வாயத்தரணும் உண்மையினால சி எப்படி அவன்ட்டு போறேன்டான். தேவி போக முடியுமா? கொடுக்க போற வரத்தை எடுத்து திரும்பி போக முடியாது. பக்கத்துல ஒருத்தன் தண்ணி போட்டு ஆஹா உட்காந்துருக்கான், காலையில் வர போறாரு. வாயத்தரன் வாயத்தரன் உமிஜா உடனே அவன் கவிதா ஆயிட்டான், கவிதா பாட ஆரம்பிச்சுட்டான். அதுக்கு ஒரு இதுக்கு இல்லையா? வந்தவளை இவனுக்கு புரியலையா? வெளி வருஷத்தை பார்த்து ஏமாந்தான்.
அதனால்தான் ஞானக்கண்ணுன்னு சொல்றது. இவ கூட பாடியிருக்காள் கே.வி. சுந்தரபால், ஞான பழத்தை பிழிந்து. ஞானப்பழம் எனக்கு தனியா வளர்றதா, அதுக்கு மரம் தனியா இருக்கா, எனக்கு ஒரு ஞான வாழைப்பழம் கொடுப்பா அப்படின்னு கடையில போய் சரி என்ன பைத்தியக்கார ஆஸ்பத்திரி போயிட்டு. அதனால ஞாபகம் வந்து வெளியிலேருந்து வராது ஞானம் இல்லையா?
நம்ம ஆளுங்க விலை ஜாஸ்தின்னு கொடுத்துருவாங்க மாஸ்டர்.
இந்த காலத்துல ஏமாத்துறோம், நம்ம ஏமாந்தோம் கொடுப்பான். டேய் உள்ள போய் வச்சுட்டாடா, ஒரே ஒரு டஜன் வச்சிருக்கான் பாருமா, நம்மளை பொறுத்தது. ஆனா எதுக்கு சொல்றோம்னா வெளியிலிருந்து ஞானம் வராது, உள்ளே அது வந்து உருவாகணும். என்னத்துக்கு அதெல்லாம்?
நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வருது. அது
இப்போ யாராவது ஒருத்தர் மனசுல வந்து இவர் ஏன்டா இதை வச்சு பட்டார் போராதா இவர் பேசுறதுன்னு எனக்கு ஒருத்தர் மைண்ட்ல ஒரு எண்ணம் வந்து வச்சுக்கோங்க, நான் உள்ளே எடுத்துன்னு போயிடுவேன். இது என்னுடைய நெகட்டிவ் தாட் இல்லை, இது வந்து சூழ்நிலையிலேருந்து வருது. சுயமா உள்ளே வர நெகட்டிவ் தாட் என்ன, எதனால வருது? ஒன்று ஆசை, ஆசையை விட இல்லை பேராசை. பேரின்பமுக்கும் பேராசைக்கு என்ன வித்தியாசம்? பேரின்பம் நல்லது, பேராசை கெட்டது. நானே யோசிச்சது உண்டு, தமிழ் பாஷையில இந்த மாதிரி ஒரு தள்ளெழுத்து என்னத்துக்கு? பேராசை பெரிய ஆசையா இருக்கக்கூடாது, கடவுளினுடைய ஆசையா இருக்கக்கூடாது, அப்படி பேராசைடா அப்படின்னு நம்ம சொல்றோம், எளிமையா சொல்றோம். பேரின்பத்துக்கு பேராசைக்கு ஏன் இப்படி வந்து இந்த இலக்கணத்துல யாராவது கொஞ்சம் எனக்கு விஷயம் சொல்லுங்க. பேரின்பம்னா கடவுளினுடைய இன்பம், இன்பம் பேரின்பம். ஆனா ஆசை பேராசை அந்த மாதிரி இல்லை, ஆசை பேராசை, இன்பம் பேரின்பம் இல்லையா?
மெட்டீரியல் திங்ஸ்ல இருந்த பேராசன் பேரா?
அது ஏதோ ஒண்ணு இருக்கட்டும். இப்ப இந்த பேராசைனால வருது பயம் இல்லையா? இந்த பயத்தினால வந்து நெகட்டிவ் தாட்ஸ். ஐயோ போயிட்டு தான் என்ன பண்றது, ஐயோ வந்துவிட்டா என்ன பண்றது, இப்ப பக்கத்துல வச்சிருக்கா, இத்தனை பேர் இருக்காரா, நான் மாத்திரம் எப்படி சாப்பிடுறேன்? Negative thought. நான் கூட ரொம்ப யோசிச்சு, பிரசாதம் ஏன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு. பிரசாதம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம்னா நமக்கு அதுல இருக்கிற ஒரு ஈடுபாடு, ஒரு ஆசை விட்டு போயிடுது. பெரிய கருத்து இது. சாதாரண இது வரைக்கும் நான் யாரும் சொல்லி காட்டதில்லை. அத்தனை பேர் கூடியா அப்படின்னா நமக்கு இருக்கிற ஆசை போயிடுது. அவளுக்கு நல்லது, நமக்கு நல்லது.
நான் ஒருத்தர் ஒரு பெரிய மனுஷன் ஆத்துல இங்கதான் மதுரையில் தான், என்கிட்ட அது இருக்கு, நான் இருக்கு, குதிரை இருக்கு அப்படி இருந்தா கார்டனில் வச்சுட்டு ஒரு பெரிய மார்பிள் சிலை ஒன்று இத்தாலியிலேருந்து கொண்டு வந்தது. ஒரு அழகான பெண்மணி நின்று இருக்கா. இது காமிச்சுதான் வந்தா உங்ககிட்ட என்ன இல்லைன்னா நான் கொஞ்சம் அசைஞ்சு போச்சேன். ரொம்ப தெரியும். நான் சொன்ன கடவுள் இல்லைன்னு. பெரிய பணக்காரன். அதனால இருக்கு இருக்கு இருக்குன்னு சொன்னாக்க எது இல்லையோ அதை நம்ம பாராட்டணும்.
இன்டர்னல் பாவனை எப்படி என்ன டெக்னிக்?
பெரிய பெரிய மகரிஷிகளுக்கே தெரியல.
இப்போ நாங்கள் ஏமாந்து போயிடுவோம்.
ஏமாந்தா போகணும். ஏன் ஏமாறுறீங்க? இந்த ஐம்புலன் வேலையில பார்க்காதன்னு சொல்லியிருக்கு சாஸ்திரத்துல.
ஏமாறாம இருக்க
ஐம்புலன் ஐம்புலன் அதே வச்சு பாராட்டுன்னா யார் கண்ணாட பார்த்ததான் நம்புவேன் அப்படின்றாங்க இல்லையா? நீங்க அவனை வச்சு என்ன பண்ண முடியும்? ஊசி எடுத்த கண்ணை குத்திக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? அது பிரயோஜனம் இல்லை. குருடனுக்கு தெரியும்னு தெரியாது. எல்லாரும் கண் இருந்தும் குருடன் மாதிரி பாருன்னா
தெரியல மாஸ்டர்.
ஹிருதயத்தால பார்க்கணும். இப்போ ஒருத்தர் உங்களுக்கு நேசிக்கிறாளா இல்லையான்னு உங்களுக்கு எப்படி தெரியுது?
ரொம்ப ரொம்ப பேசினாங்க.
ஃபீலிங் தானே. கண் பார்வைனால் தெரியுமா? உங்களை ஒருத்தர் வெறுப்பா பாக்குறான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அது ஒரு ஃபீலிங் தானே. சிரிச்சுட்டே உங்களை வந்து கழுத்தறுக்கலாமான்னு பார்த்துட்டு இருக்கான். அதான் அந்த உணர்ச்சியே இங்க வரல. இங்க வச்ச கிருஷ்ண பரமாத்மா அந்த ரிஷி எல்லாம் ராத்திரி 12 மணிக்கு சாப்பிட வரேன்னாலும் ஞாபகம் இருக்காத கதை. அத்தனை ரிஷியோட வேதம் ஒரே வேதத்தோட ஒலி அங்க வந்து ரொம்ப சுத்தமான ஆகாரம் தயார் பண்ணி உட்கார்ந்துருக்கா. ராத்திரி 12 மணிக்கு ஒரு காட்டு பன்னி உள்ள வந்துட்டான். ஐயோ அசுத்தம் அசுத்தம்னு ஓட்டு அடிக்கிறாங்க. ஒவ்வொருத்த முதுகுல அடிபடுறது பண்ணி போயிட்டு அப்புறம் அவன் உணர்றான், ஐயோ பரமாத்மா வந்துடுறான் ஒரு பன்னீர் ரூபத்துல. மூணு பாரு திரும்ப பாரு பன்னீர் இல்லையா? 12 மணிக்கு வந்திருக்க ஐயா, இது எதுவா இருக்க முடியும்? கண்ணா நீ ஏன் இந்த மாதிரி ஏமாத்துற அப்படின்னு கேட்டிருந்தா உடனே கண்ணன் எதிர்க்க வந்திருப்பாரு. அவர் அடிச்சுட்டு அவர் கேட்டா என்ன பண்ணுவார்? ஏன் நீ என்ன அடிச்சு விரட்டுன்னு. நானா போகலையே, நான் வந்தேன் வரேன்னு சொன்ன வந்தேன். நிஜமா இல்லையா? இப்ப திடீர்னு உங்க ஃப்ரெண்டு ஒரு சூட் போட்டு போட்டு கேப் போட்டு கை கட்டு வந்தா ஏன் சார் நீங்க யாரு அப்படின்னீங்களா? நம்ம இந்த மாதிரி ஏமாறுறோம். அதனால்தான் பாபை பார்க்காது, பேரை பார்க்காது, உடம்புல பார்க்காது.
இந்த மூணு நம்ம வந்து ஒரு ஆதார சக்தியை வச்சு பார்க்கற வரைக்கும் ஏமாற்றம் தான். ஏன்டா அவர் கடவுள் கொடுத்த பார்த்தா ரொம்ப சிம்பிளா ஜென்டில்மேனா இருந்தா சார் கொடுத்துட்டேன். ஏமாத்த வருவான்னா அப்படிதான் வருவான். நல்லவன் வரான், ஐயோ திருட மாதிரி இருக்காட்டி கதவை போட்டுருவோம் அப்படின்றோம். நம்ம கிராமங்கள்ல எல்லாம் ரொம்ப காமன். மீசை வச்சு வச்சு கொஞ்சம் கண்ணுங்கிறது ஒன்னா அண்ணா கதவை சாத்தி விடு. அவன் வந்து பெரிய ஆளா இருக்கலாம், கடவுளாவே இருக்கலாம். ஏன் உங்க இதுல எல்லாம் சொல்லலையா, சைவ சித்தாந்தத்துல இல்லையா கடவுள் வேடன் மாதிரி வரலையா? தெரியும், படிச்சுட்டு மட்டும் புரியலன்னா என்ன அர்த்தம்? அதனாலதான் படிக்காத மேதைன்னு படம் வந்தது. படிச்சவன்னா மடையன், படிக்காதவன் தான் மேதை. சிவாஜி கணேசன் படம் படிக்காத மேதை இல்ல. பாபுஜியே சொல்வார், இன்டெலிஜென்ட் ஃபூல்ஸ் அப்படின்னு. அவருக்கு எது தெரியணுமோ அது தெரியாது, பாக்கியெல்லாம் ஒரே விஷயம் கூட தெரியும். ஒரு அளவு ஒரு விதமா பார்த்தா டைரியில் எழுதுறது வந்து காதல் கடிதம் பதில். எல்லாரும் காதல் பண்ணுவாதான் கடிதம் எழுதுனதுதான், ஒன்றும் புதுசு எழுத போறது இல்லை. இருந்தாலும் நம்ம எழுதுறது இன்னொருத்தர் பார்க்க கூடாது, சரிதானே? இன்னொருத்தர் கேட்கிறா, என்னடா நீ புதுசா காதல் பண்ணி எழுதிவிட்ட, வந்துவிட்டான் பாரதியார் அப்படின்னு சொல்லலாம். ஆமாப்பா, நான் பாரதியார் தான், என் காவியம் எங்கிட்டே இருக்கட்டும்.
மாஸ்டர் நமஸ்காரம் பண்ணும்போது நமஸ்காரம் பண்ண வேண்டாம் மேலே பெரியவர் நமஸ்காரம் பண்றது கரெக்டு.
நமஸ்காரம் எப்படி பண்ணீங்க,
பாதாபிவந்தனம்.
எப்படி பண்ணீங்கன்னு கொஞ்சம் பண்ணி காமிங்களேன். அதான் வேண்டான்றது, அது தேவையே இல்லை. அது நான் தடுக்க வேண்டாம் திடீர்னு. எல்லாம் சுயநலம் தான் இல்லையா? சில பேர் இந்த பொம்மை நாட்டிகள் தான் பெரும்பாலும் என்ன பண்ணுவா தெரியுமா, போயிட்டு பின்னாலே இருந்து இப்படி வந்து கை விடுவாங்க. பாபுஜி தடுக்க விடுறதுக்கு தப்பு 20 தரம் தப்பி விட்டுருக்கு அந்த பேர். அவரை இடுப்பை சுத்தி கை பிடிச்சா அழிச்சுன்னு போவேன். அப்படி 2 பேர் வந்து விழுவாங்க. கேட்டிருக்காரு அவரு, எனக்கு எதிர்க்கே அவர் கேட்டிருக்காரு, நான் கையை பிடிச்சிட்டு இருக்கேன், அவர் கேட்கிறார், நான் விழுந்து என் தலை ஒடிஞ்சதுன்னா உனக்கு நாளைக்கு யார் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவான்னு கேட்டிருக்காரு. மனசுல மரியாதை இருந்ததுன்னா தேவையில்லை, மனசுல இல்லாத நம்ம செய்யறது தேவையில்லை.
ஸோ எப்படி பார்த்தாலும் வேஸ்ட் இல்லையா? மூணாவது ஒபீடியன்ஸ், வாண்டான்னு செய்யக்கூடாது. இல்ல இல்ல எனக்கு அதிகாரம் உண்டு, ஏன் நீ என் குருநாதனா இல்லையா? அந்த மாதிரி சில பேர் அதை கேட்டிருக்காங்க. வடநாட்டுல என்னை வந்து இப்படி காலரை பிடிச்சிருந்து ரொம்ப அன்பா, என் நீ எனக்கு குருவா இல்லையா, உன்னை வடக்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் உண்டா இல்லையா, சாஸ்திரம் சொல்லியிருக்கா இல்லையா? நான் இப்படியே நின்றுட்டேன். என்ன வரும், அவன் காலரை விட்டப்புறம் தான் நான் பதில் பேசுறேன். ஒரு இருக்கு இருக்கிறதா என்ன அது? Some experiences.
கிளீனிங்கிறது நம்ம மார்க்கெட்ல மட்டுமே இருக்கக்கூடியதான ஒண்ணு.
ஆமா,
அதுவும் வெளியில இருக்கக்கூடியதான கிளீனிங் இல்லை, உள்ள இருக்கிறத பண்றேன்.
இல்ல.
அது என்ன பண்றேன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால எது போறதுன்னு தெரியும்.
நீங்க எத்தனை வருஷமா அபியாசம் பண்றீங்க?
7 மாசம்
7 மாசத்துல உங்களுக்கு நல்லதா தெரிஞ்சிருக்கா கிளீனிங்ல, கெடுதலா தெரிஞ்சிருக்கா?
குணாதிசயங்கள்ல மாற்றம் இருக்கு.
இருக்கும் இல்லையோ? அதான் அது குணாதிசயத்துல பாரதம்ல எப்படி ஏற்பட்டது? வாண்டாதது போய் தானே ஏற்பட்டது.
நீங்க சொல்ற 10 மேக்சிம்ஸ் நீங்க படிச்சு அதனுடைய விளக்க உரையை பார்த்த உடனே சரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணா ஆட்டோமேட்டிக் ரெஸ்பான்ஸா நம்முடைய குணாதிசயங்கள் மாறுறது அப்படின்னு சொல்லி அதனுடைய பழக்க வழக்கம், அன்பு, பாசம், பக்தி, பிரியம், இது மாதிரியான உணர்வுகளினால ஏற்படக்கூடிய விளைவுல குணாதிசயம் மாறி இருக்கு. ஆனா உள்ள நடக்கிறதுல இந்த ஆன்மீகமும் போயிடுமா? ஆன்மீக வளர்ச்சியும்.
ஆன்மீகம்னா என்னது? ஆன்மீகம்னா ஒரு சம்ஸ்காரமா? சம்ஸ்காரம்ன்றது நம்மளோட இது அன்றாட வாழ்க்கையை பொறுத்ததுதான் சம்ஸ்காரம். மெட்டீரியல் வேர்ல்டுல இந்த பௌத்திக வாழ்க்கை இருக்கு இல்லையா, பஞ்சபூதங்களால, அதுதான் சம்ஸ்காரம். ஆன்மீகம் அதுக்கு அப்பாற்பட்டது.
அதனால கிளீனிங்ல அந்த ஆன்மீக இது போகாது.
எப்படி போவோம்? அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் பண்ணா அவன் மனம் இல்லையா? இது ஆங்கிலத்துல ஒரு மொழி இருக்கு, throwing the baby out with bath water தான். குழந்தை குளிப்பாட்டிட்டு இந்த பக்கெட் தண்ணி தூக்கி கொட்டுறாளாம், குழந்தை அதுல இருக்க குழந்தை சேர்த்து தூக்கி போட்டாளாம்.
Both punya and papa know about.
புண்ணியம் பாப்பம் விதூரியது வேதத்துல சொல்லியிருக்கு. புண்ணிய கர்மா இருந்தா உங்களுக்கு நல்ல பிறவி வேணுமா உங்களுக்கு?
You must escape from that சொல்றாரு.
அதான் அதுக்கு ரெண்டும் போயாகணும்.
குழந்தைகள் லெவல்ல 18 வயசுக்கு மேலதான் அந்த மார்க்கம் பேச முடியும். இந்த லெவல்ல ஏதாவது செய்ய முடியுமா?
பிரேயர் சொல்ல சொல்லுங்க காலை மாலை,
நம்ம பிரேயர்
அதுவே ப்ரிப்பரேஷன்.
அது மட்டுமே போதும்.
அது ஒன்னே போடும். ராமபாணம்னா ஒக்க பாட்டா ஒக்க பாடான்னா 10 அம்பு விடல ராமர் இல்லையா? நம்மளோட ராமர் தான் ராமச்சந்திரர். நான் ஒரு தடவை அவரை கேட்டேன், எது கேட்டாலும் டிரான்ஸ்மிட் அப்படிம்பார். என்னடா தள்ளி இழுத்து இழுத்ததுக்கெல்லாம் ஒரு டிரான்ஸ்மிஷன். நான் கேட்டேன், ஏன் சாமி இந்த டிரான்ஸ்மிஷன் எல்லாத்துக்கும் டிரான்ஸ்மிஷன்? அவர் சொன்னார், ஒரு விரைய பூமியில வைக்கிற என்ன பண்ற, தண்ணி விடுறோம், அதுல இருந்து ஒரு செடி உற்பத்தி ஆகுது, என்ன பண்ற, தண்ணி விடுறோம். இவ்வளவு பெரிய செடியாச்சு என்ன பண்ற, தண்ணி விடுறோம். இவ்வளவு பெரிய மரம் அனுப்புற என்ன பண்ற, தண்ணி விடுறோம். தண்ணி விட்டு தண்ணி விட்டு தண்ணி விட்டு ஆயிடுச்சு கழிப்ப. புரியுதா? உனக்கு சே சோறு கடைசி காலத்து வரைக்கும் சோறு தான். எனக்கே ஆச்சரியம். என்னுடைய பலத்தரத்தை நினைச்சு எனக்கு சிரிப்பு வருது. எங்க மாஸ்டர் நான் கேட்டு கேள்விதானே.
மாஸ்டர், இந்த கேஸ் போகிற வக்கீலை மாற்றலாமா?
இதெல்லாம் எனக்கு தெரியாது. இங்க லோக்கல் பீப்புள்கிட்ட நீங்க அட்வைஸ் கேட்டுக்கோ.
மாஸ்டர், நிறைய மக்களுக்கு தியானத்தை பத்தி ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கெல்லாம் நம்ம மார்க்கத்துல எப்படி நம்ம புக் கொடுத்த மாதிரி விளம்பரம்
வரவாளுக்கு தான் நம்ம சேவை பண்ண முடியுமே தவிர தெருவில் போய் இருக்கிறவங்க பிடிச்சிட்டு வர முடியாது.
உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் நம்ம அந்த இது வராது.
முடிச்ச வரைக்கும் செய்ய. இப்போ கையில டார்ச் இருக்கு, முதல்ல நம்ம வழி பார்த்துட்டு தானே இன்னும் 4 பேர் வழிகாட்ட முடியும். நீ வழி பார்த்த நம்ம கொடுத்தோம்னா அப்புறம் பின்னாடி இருக்கிற பாதி பண்ண கொடுக்குறவன்.
நம்ம வீட்டுல இருக்கிற பழமைவாதிகளுக்கு எப்படி மாஸ்டர் நம்ம மார்க்கத்தை பத்தி ஈஸியா புரிய வைக்கிறது?
நீங்க வந்து மாறினா தானே வருவான். நீங்க மாறாத வரைக்கும் நீங்க என்ன சொன்னா நம்ம காதுல ஏறாது.
மாஸ்டர், பீஸ் டென்ஷன்லாம் குறையிறதுக்கு சரக்கு மாத்திரை வந்து சேர்ந்தா சரியாயிடுமான்னு கேட்குறாங்க.
ரொம்ப பேருக்கு ஜாஸ்தியா இருக்கு. ஆமா சார், இப்போ உடல் பயிற்சிக்கு போறோம், 1 கிலோகிராம் விட்டு பண்றான், அடுத்த வாரம் 2ன்றான், அடுத்த வாரம் 3ன்றான். என்னடா இது பண்ண பண்ண ஏத்திட்டே போயிட்டு இருக்கேன் என்ன இல்லையா? அது ஏத்தான் சக்தி. அப்புறம் வேண்டாம் வந்து பாரு அப்படின்னாக்க வளரணும். மாஸ்டர் சொன்னார், ப்ரே ஃபார் மிசரிஸ். மிசரிஸ் தான் நமக்கு ஒரு பக்குவ நிலை வருது. சும்மா இன்பமா காதல்ல பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தாலும் ஒண்ணும் கிடையாது இந்த வாழ்க்கையில.
மாஸ்டர், அது மட்டும் வேணும்னு சொல்லி வரவங்க நம்ம டைரக்ட் பண்ணலாமா மாஸ்டர்?
அது மட்டும் வேணும். நிஜமாவே சொல்றதா, ஹிருதயத்துல இருந்து சொல்றாளா?
அதான் டென்ஷன் மட்டும் எனக்கு ரிலீஸ் ஆகணும். அதுக்கு நான் வந்து போற மெடிடேஷன் can I follow?
பிரயோஜனமே இல்லை.